சில நிமிடங்களில் செய்யும் தவறுகளால் பெரிய அளவில் வலிகளையும் வேதனையும் கொடுக்கிறது. நூறு சதவீதம் புதிய மாற்றம். பொதுவாகவே நீங்கள் சில நிமிடங்களில் எடுக்கக்கூடிய முடிவுகளில் பெரிய அளவில் ஏமாற்றங்களும் வலிகளையும் வேதனையும் ஏற்பட்டிருக்கும். அது சில நிமிடங்களில் தான் எடுப்போம். உதாரணத்துக்கு, நண்பா ஒரு அஞ்சு லட்ச ரூபா பணம் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. அது அஞ்சு லட்சமாக இருந்தாலும் சரி, ஐம்பது லட்சமாக இருந்தாலும் சரி, ஏன் அஞ்சு கோடி கூட. ஏன்னா நான்லாம் கண் முன்னாடியே பார்த்துருக்கேன். ஒரு சில நிமிஷங்களில் ஒரு ஐம்பது கோடி ரூபா லோன் வேணும்னு சொல்லிட்டு அஞ்சு கோடி ரூபா பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அந்த பணத்தை வாங்க முடியாமல் இது வரைக்கும் பதினேழு பதினெட்டு வருஷம் ஆனதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அப்போ அன்னைய மதிப்புக்கே அது எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு, இன்றைக்கே அஞ்சு கோடி எவ்வளோ வேல்யூ. இந்தமாரி ஐம்பது லட்சம், அஞ்சு கோடி, மூணு கோடி, ஐம்பது லட்சம், தொண்ணூறு லட்சம், இந்த நம்பர்ஸ், இந்த மாதிரி லட்சம் கோடின்ற நம்பர்ஸை வந்து ஒரு இரநூறு முந்நூறு பேர் தான் கேட்டிருப்பேன் நான். இந்த சிம் அது டக்குன்னு அந்த டைம் புத்திக்கு எடுத்துருச்சிங்க, கிறுக்கு பிடிச்சிருச்சிங்க, கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிருச்சிங்கன்னுவாங்க. அது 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 வந்து அது வந்து பார்த்திங்கன்னா அந்த சந்திராஷ்டமம், அது இல்லாமல் வந்து ச லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறையும் போது இந்த மாதிரி நாட்கள்லாம் அவங்க வந்து இந்த மாதிரி முடிவு எடுக்க வைக்கும். அது வந்து கோபம், வெறுப்பு, விராக்தி அதிகமாகவே ஏற்படுத்தும். சாதகமற்ற நிலையை ஏற்படுத்தி விட்டுரும். எதிர்மறையான எண்ணங்களும் எதிர்மறையான வலைகளுக்குள் சிக்க வைத்துடும். ஓகேங்களா? அந்த எண்ணத்துக்குள்ளே நீங்கள் மாட்டிக்காதீங்க, எதிரிகளுடைய பிடியில் மாட்டிக்காதீங்க. இந்த நிமிஷம் பணம்னு கேட்குறாங்கன்னா நீங்கள் கொடுக்கலாமா வேணாமா? கோச்சார ரீதியாக உங்கள் ராசிக்கு ஐந்தாம் பாவத்திற்கும் எட்டாம் பாவத்துக்கும் தொடர்பு. கோச்சாரத்தில் மட்டும் இல்லை, சுய ஜாதகத்தில் தொடர்பு பெற்றிருக்கும் போது மனசை வந்து கெடுத்து விடும். அதுமாதிரி டைமில் தான் வந்து பத்தாயிரமோ பத்து லட்சமோ அது ஒவ்வொருத்தரும் கெப்பாசிட்டி பொறுத்து உடனே டக்குன்னு கூகுள் பேயில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்றது, உடனே ஆர்டிஜிஎஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து அந்த பணம் அனுப்புறது வந்து இந்த சில நிமிடங்களில் ஆசையை தூண்டி விடுவோம். சில பேர் ஆசையை தூண்டி விடுவாங்க. ஆனால் இந்த விஷயத்தை மட்டும் நம்ம டீலை முடிச்சோன்னு வச்சிங்களேன், முப்பது கோடி ரூபா சொலையாக கிடைக்குண்ணா, முப்பது கோடி ரூபா சொலையாக கிடைக்குண்ணான்னுவாங்க, சூப்பராக சொல்லுவாங்க. ஆனால் ஒன்றும் இல்லைண்ணா, ஒரு எழுபத்தஞ்சு லட்ச ரூபா வேணும்ண்ணா. ஒரு அவசர அவசரமாக அங்கேயும் இங்கேயும் பெரட்டி போட்டு எடுத்து கொடுத்து அது முடிஞ்சுது. அந்த காசு வச்சுருந்தா கூட வாழ்நாள் முழு நிம்மதியாக இருப்பேன் நான். ஒரு தொழிலை போட்டு ஒரு வா வீட்டை வாங்கிட்டு வாடகை விட்டு கூட அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பேச வைக்கும். அதுதான் அஞ்சு எட்டுன்றதை சொன்னேன். அதுதான் முன்னோர்களுடைய சாபமும் குலதெய்வத்துடைய சாபமும். மனசு நிலையில் மனசு கெட்டு போயிருக்கும், குணம் கெட்டு போயிருக்கும், எண்ணங்களும் கெட்டு போயிருக்கும், செயல்பாடுகள் எதுவுமே தெளிவாக இருக்க விடாது, தெளிவற்ற நிலையில் இருக்க வைக்கும்.
எதிரியின் பிடியில் மாட்டிக்க வைக்கும். எதிர்மறை ம மனிதர்கள் சூழ்ந்து கொள்வார்கள். வலிகளையும் வேதனையும் ஏற்படுத்தி கொடுப்பார்கள். தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் புதிய வாய்ப்புகள் நாலு மாற்றம் ஏற்பட போது அதில் மைனஸு பாசிட்டிவ் ரெண்டில் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். பாசிட்டிவ் அப்படின்றது உங்களுக்கு சுலபமாக உண்மையான வழியை காட்டக்கூடியவங்க. நெகட்டிவ்ன்றது தப்பான வழி, ரிஸ்க்கான வழியை காட்டுவாங்க. ரிஸ்க்குன்னு வச்சுக்கலங்க, விழுந்தால் மாட்டிக்க ஏஞ்சிக்கவே முடியாது. ஆப்ஷன் ட்ரேடிங்கில் ராகு வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போயிருக்கும் சுய ஜாதகத்துலேயே. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டக்குன்னு இதில் போட்டோன்னா என்னங்க போட்டுனீங்கன்னா இப்படி ஒரு லட்ச ரூபா போட்டால் அப்படியே ரெண்டு லட்ச ரூபா எடுத்துட்டோம், பரவாயில்லையே டபுள் ஆகிட்டோம். ஆ நீ வேற என்ன ஒரு லட்ச ரூபா போட்டு ஏழு லட்ச ரூபா எடுத்தது தான் நேற்று அவங்களும் காட்டுவாங்க. அதெல்லாம் வருமானம் அதெல்லாம் வந்துட்டு இருக்கும். ஆனால் வந்து அந்த பேராசையை தூண்டி விடும்போது என்ன ஆகும்னா ஐம்பதாயிரம் போட்டு எடுப்பாங்க, பத்தாயிரம் போட்டு எடுக்கும், ஒரு லட்சம்லாம் எடுப்பாங்க. அதெல்லாம் அப்படியே லாபங்கள் வரும். ஒரு ரெண்டு கோடி ரூபா கலெக்ட் பண்ணி நாலு கோடி ரூபா எடுத்துடலாம். இப்படி பேராசை ஒன்று உள்ளே போய் மாட்டுவாங்க பாருங்கள், அதோடு முடிஞ்சுது, அதோடு தீர்ந்தது. அதில் வந்து மீள்றதுக்கு பதினோரு வருஷம் ஆகுது, பதினஞ்சு வருஷம் ஆகுது, இன்னும் மீள முடியல. இந்த மாதிரி எதிர்மறை மனிதர்கள் ஐடியா கொடுக்க வரும்போது இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை நோட்டில் எழுதுங்கள். இது என்ன தொழில், இது வந்து ரிஸ்க்கு, நூறு பர்சன்ட் ரிஸ்க்குன்னு பார்த்து தூக்கி ஓரமாக வச்சுருங்க, வேணாம் நமக்கு செட் ஆகாது. ஏன்னா கோச்சாரத்திலையும் கேது பகவான் செவ்வாய் சுக்கிரனுடன் தொடர்பு பெற்று மனசை கெடுத்து விடக்கூடிய நிலையில் இருக்கிறார், பயத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கிறார், கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கிறார். பயத்தை, கோபத்தை, வெறுப்பை, கவலையை கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறார். நீங்கள் தான் நிதானமாக செயல்பட வேண்டும், அவசரப்படக்கூடாது. அவசரப்பட்டால் எல்லாம் முடிஞ்சதுன்னு அர்த்தம். அவசரப்படவே கூடாது. இதற்கு எப்பொழுதும் உபாசன தெய்வத்தை கெட்டியமாக பிடித்துக் கொள்ளுங்கள். ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன், மீண்டும் சொல்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை நீங்கள் இருக்கீங்கப்பா, எனக்கு தெளிவான முடிவை நான் எடுப்பேன், நல்ல விஷயங்களை தான் நான் சூஸ் பண்ணுவேன், நீங்கள் இருக்கிற வரைக்கும் நல்லது தான் எனக்கு நடக்கும், நல்ல மாற்றங்கள் தான் ஏற்படும். அன்புக்குரியவர்களும் நல்ல மனிதர்களும் எனக்கு எப்பயுமே கூட இருக்கிறாங்க. அவங்களால என் வாழ்க்கை நல்லா இருக்குது, சிறப்பாகவே இருக்குது, நல்ல விஷயங்கள் தான் நடக்குது அப்பா அம்மா, நடக்குது அப்பா, நடக்குது அம்மா, தெய்வமே நீங்கள் இருக்கிறீங்க.
சில நேரங்களில் மன்னிப்பு எழுதுவது கூட தப்பு இல்லை. சில நேரங்களில் அழுகையோ கவலையோ வந்துன்னா, நான் செய்த தவறுகளுக்கு என்னை மன்னித்து விடுங்கள், தெரியாமல் செய்துவிட்டேன், தெரியாமல் செய்த தவறுகளால் தான் நான் தொடர்ச்சியாக தப்பான முடிவுகள் எடுத்து எடுத்து நிறைய இழப்புகளையும் வலிகளையும் பெற்று வருகிறேன். அதை அதனுடைய தொடர்ச்சி எனக்கு ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். நல்லதையும் நல்ல விஷயங்களையும் குள் நான் வந்து செல்ல விரும்புகிறேன், நல்லதை நடக்க விரும்புகிறேன். எதிரிகளால் தொந்தரவுகள், எதிர்மறை எண்ணங்களால் தொந்தரவுகள், இந்த எதிர் இந்த செயல்பாடுகளால் வந்து வலிகளையும் வேதனையும் கொடுக்கக்கூடிய மனிதர்களிடம் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. சில நேரங்களில் ஃபோனை ஆஃப் பண்ணி வைப்பது கூட தவறு இல்லை. ஆனால் கடனில் இருப்பவர்கள், கடன் வாங்கி வைத்திருப்பவர்கள் பதில் சொல்ல வேண்டும் என்பதால் ஆன் பண்ணி தான் வைக்கணும், இல்லைன்னு சொல்லலை. ஒரு சிலவங்க அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றத்தை ஏற்படுத்துங்க. எல்லா ஃபோனையும் நம்ம எடுத்தால், எல்லாரிடமும் பேசி கொண்டிருந்தால் நம் நேரம் செலவாகிவிடும். அது அதனால் உங்களுக்கு மன மன உளைச்சலும் மன விரக்தியும் ஏற்படுத்தும். முடிந்தவரை அவாய்ட் பண்ணுங்கள். ஃபோனை எடுக்காமல் அவாய்ட் பண்ணுங்கள். ஏதாவது அவசரமாக இருக்கலாம், ஆனால் அந்த டைமில் நோ சொல்ல கற்றுக்குங்க. யாராக இருந்தாலும் முடியாது இல்லை அப்படின்ற வார்த்தையை உபயோகப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் ஏன்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு நாள் இப்படி போனீங்கன்னா அப்படியே போச்சு, வேஸ்ட் ஆகிடும், ஒரு நாள் வீணாகிடும். இவை அனைத்தும் செவ்வாயும் புதனுடைய நிலையும், சந்திரன் கெட்டு போனவர்கள் நிலையும், சனியுடைய பார்வையில் மாட்டிக்கொண்டிருப்பவர்கள் நிலையும், இது இவர்களுக்கு வந்து ஓடிட்டே இருப்பாங்க, மற்றவங்களுக்காக கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. என் வாழ்க்கையில் நானும் ஒரு பத்தொன்பது வருடம், நான் பத்தொன்பது வருடத்திற்கு மேல் நாட்களை வீணாக்கி விட்டேன். நாட்களை வீணாக்கி வீணாக்கி ஏன் நம் நாட்களை வீணாக்கிறோம் என்று சொல்லும்போது தான் இந்த அமைப்பில் வருகிறது. அது வந்து மற்றவர்களுக்கு பிறருக்காகவே உழைக்க வேண்டும் என்று விதிகள் எழுதப்பட்டிருக்கும். அதுபோல் நீங்கள் மற்றவர்களுக்காக ஓடிக்கொண்டே இருக்க வேண்டாம். நல்லது செய்ய வேண்டும் என்பது எனது விருப்பம். அது மா மாற்றுத்திறனாளிகளும் எவ்வளோ க குழந்தைகள் இருக்கக்கூடிய இல்லங்களுக்கு உணவளிப்பதற்கு அதற்கான தேவையான விதிகளை செய்யலாம். அது போதும். எல்லாருக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்பது அவசியம் இல்லை. இங்கே நல்லது செய்ய வேண்டும் என்றால் அந்த நல்லதை பெறுவதற்கு அவர்களால் அவர்களுக்கு அவர்களால் சுயமாக பெற முடியாதவர்களுக்கு நாம் செய்யலாம். நல்லா இருப்பவர்களுக்கு செய்ய வேண்டும் என்பது அவசியம் இல்லை. நல்லா இருப்பவர்கள் ஏக்கத்தை உண்டாக்குவதும் ஆபத்து. அவங்களும் நல்லா இருக்கிறாங்க, ஏதாவது கொடுத்து உதவலாமே, அந்த ஏக்கம் தப்பு. அந்த மாரி ஒரு ஏக்கப்பட்டுட்டாலே நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி போக முடியாது, வழிகள் கிடைக்காது, வாய்ப்புகள் உண்டாகாது. அது எதிர்மறை வலைக்குள் நீங்களே சிக்கிக்கொள்வீர்கள். அது போன்ற செயல்களை செய்யாதீர்கள், நினைக்காதீர்கள். அந்த எண்ணம் உங்களுக்கு மேலும் துன்பமானும் எதிரியாகவும் எதிர்மறையாகவும் உங்களை விளைவுகளை ஏற்படுத்தி தொந்தரவை கொடுக்கும் என்பதை மறந்துவிட வேண்டாம். அடுத்தது, பொதுவாகவே ஒரு விஷயத்தை நீங்கள் கெட்டியமாக பிடித்து கொள்ள வேண்டும். மனசை ஓவர் திங்கிங் பண்ணாதீங்க. மைண்ட் ஃப்ளக்சுவேஷன் ஆகிட்டே இருந்ததுன்னா எதிர்மறை எண்ணங்கள் தான் மேலும் மேலும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். எதை நாம் ஈர்க்கிறோமோ அதுவே கிடைக்கும். கெட்டதை நினைத்தால் கெட்டது நடக்கும், நல்லது தான் நடக்கும். அப்படி என்று ஸ்ட்ராங்காக மனதளவில் நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் தொழில் ரீதியாக வாய்ப்புகள் கிடைக்கப் போகிறது. உத்தியோகத்துக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கப் போகிறது. புதிய நண்பர்கள், புதிய உறவுகள் கிடைக்கப் போகிறது. இதன் மூலம் புது மாற்றங்கள் ஏற்பட போகிறது. இதில் நல்ல விஷயங்கள் நிறையா இருக்குது. கெட்ட விஷயங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். அதன் பிறகு உங்களுடைய வளர்ச்சியை யாரும் தடுக்க முடியாது. நீங்கள் கனடா நாட்டில் வேலைக்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள் என்றால் plus one four one six three five seven zero seven three nine இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் காலாக இருந்தாலும் டைரக்ட் காலாக தான் பண்ணுங்கள். வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு வழங்குவார்கள். அடுத்தது, இந்த காணொளி உங்களுக்கு உபயோகமாக இருந்தது என்று நீங்கள் நினைத்தால் மட்டும் உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். கமெண்டில் கருத்துக்களை தெரிவியுங்கள். இந்த சேனலுக்கு நன்கொடை ஏதாவது கொடுக்க விரும்பினால் இந்த கியூஆர் கோட் நம்பருக்கு அனுப்பலாம். கட்டாயம் எதுவும் இல்லை, உபயோகமாக இருக்குது என்று நினைத்தால் மட்டும். எல்லா உயிர்களும் சந்தோஷமாக இருக்க வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், நிம்மதியாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். இந்த வாசகத்தை அடிக்கடி மனதில் உச்சரித்துக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை உருவாக்கி நல்ல விஷயங்களும் நல்ல மாற்றங்களும் உங்களுக்கு ரொம்ப வெகு விரைவிலே உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்.